ஒவ்வொரு ஊருக்கும் நிறைய நல்ல விஷயங்க இருக்குங்க. அந்த மாதிரி பொள்ளாச்சிக்கும் நிறைய இருக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இந்த மழை கிளைமேட்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல் போன ஒரு ஃபீலை பொள்ளாச்சி கொடுத்துரும். எங்கேயாவது போய் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லிட்டோம்னாலே போதும், உடனே சொல்லிடுவாங்க. சூப்பர் கிளைமேட் இல்லைங்க பொள்ளாச்சி. நான் அந்த டைம் வந்தேன், நான் ஒரு டைம் வந்தேன், அந்த டைமில் கிளைமேட் எல்லாருமே பேசுகிற விஷயம் வந்து கிளைமேட்டு ரொம்ப கூலிங்கும் இல்லை, ரொம்ப ஹாட்டும் இல்லை, சூப்பர் கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாராவது பொள்ளாச்சிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே நானும் பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். 2 நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை இல்லையா, வெளியே போயிருந்தேன் நான். கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியான நேரம் லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த மழையில் தூறிட்டே இருக்கும்போது வண்டி ஓட்டுறதும் ஒரு நல்ல ஃபீல் தான். எல்லாம் சில்னஸ்ஸு, ஒரு லைட்டான சாரல், அதை என்ஜாய் பண்ணிகிட்டே நான் நல்லா வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையன், ஸ்கூல் பையன், செப்பல் போடாமல் நடந்து வந்துட்டு இருந்தான். எக்ஸாம் நடக்குதாட்டிருக்குது, அதனால மத்தியானத்துக்கு மேலே தான் உனக்கு ஸ்கூலுன்ட்டு நடந்து வந்துட்டு இருந்தான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அவன் யூனிஃபார்ம் பார்த்தோன்னே அவன் ஸ்கூலுக்கு தான் போவான், போகிற வழியில் தானே இருக்குது, இறக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட வண்டி இப்போ நிறுத்தி, தம்பி வரையா நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஸ்கூல் தானடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாக்கா அப்படின்னு சொன்னான். சின்ன ஸ்கூல் தான்க்கா அப்படின்னா, சரி வா உன்னை கொண்டு போய் இறக்கி விடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அழகாக ஏறி உட்காந்துக்கிட்டான். ஒரு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணோன்னு நான் கேட்டேன், என்னை யாருன்னே தெரியாது ஏறி உட்காந்துட்டியேடா, நான் உன்னை கடத்திட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். அமைதியாக இருந்தான். சொல்கிறா, நான் உன்னை கடத்திட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் மூணாவது வாட்டி கேட்டேன், பயப்படாதடா சும்மா தான் கேட்டேன், சொல்லு, நான் உன்னை கடத்திட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், அக்கா நான் டெய்லியுமே லிஃப்ட் கேட்டு தான்க்கா போவேன், யாரையாவது லிஃப்ட் கேட்டு அப்படியே போயிடுவேன்க்கா அப்படின்னு சொன்னானா. அப்போ நான் கேட்டேன், அப்போது யாரும் கடத்திடுவாங்கன்னெலாம் உனக்கு பயம் இல்லையாடா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், அதுவும் ஒரு நாள் நடக்கதான்க்கா போகுது அப்படின்னு சொன்னான். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. டேய் கடத்துனா என்ன நடக்கும், எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டேன். சிக்ஸ்த்துன்னு சொன்னான். கடத்துனா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், என்னக்கா வீட்டில் ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னதை வச்சு எனக்கு ஒன்று புரிஞ்சுதுங்க. அவனுக்கு வந்து தெரியுது நம்ம யாரு கூடயும் வண்டியில் போகக்கூடாது, போனால் வந்து இந்த மாதிரி கடத்திட்டு போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு. அதையும் மீறி அவனை லெஃப்ட்டு கேட்டு போக வைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு நடக்க முடியல, அவனும் ஒரு குழந்தை தானே இல்லை. ஸோ அதனால லிஃப்ட்டு கேட்டு லிஃப்ட்டு போனால் ப்ராப்ளம் வரும்னு தெரியுது, தெரிஞ்சுமே அதை பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி தான் குழந்தைங்க வந்து நிறைய விஷயத்தில் மாட்டிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா சில விஷயம் அவங்களுக்கு தெரியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு, ஆனால் அதையும் தாண்டி பிஸ்கெட் சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை அந்த குழந்தைங்களுக்கு இன்பில்ட்டாக வந்துடும். அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி வரும்போது தான் அந்த பையனை ட்ராப் பண்ணினப்போ அவன் சொன்னான், தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொன்னான். அவ்வளோ சந்தோஷமாக சொன்னான். அவன் சொன்ன அந்த ஃபேஸை பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடச்சிதுங்க. உண்மையிலே ஒருத்தங்களுக்கு சந்தோஷம் கொடுத்தா நமக்கு சந்தோஷம் வருங்கிறத நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி அவன் கொடை இல்லாமல் வந்திருந்தான். என்னடா நனைஞ்சிட்டே வர, கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல, மழை தான் காலையிலேருந்து வருதுல்ல அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், கொடைலாம் இல்லைக்கா என்கிட்ட அப்படின்னு சொன்னான். உண்மையாக அந்த இடத்துல ச்சே, ஒரு 150 ரூபாய் நம்ம ஒரு பிரியாணி போய் சாப்பிட்டோம்னா 300 ரூபாய் வந்துடும், இவன் ஒரு கொடை இல்லாமல் ஒரு குழந்த நனைஞ்சிட்டே நடந்து வருதே அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம வீட்டு குழந்தையா இருந்தால் மழையில் நடக்க விடுவோமா? ஏய் குடை எடுத்துகிட்டு போ, உடம்புக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆனால் அவனுக்கு வந்து அந்த குடை இல்லாததுனால அவன் வீட்டிலேருந்து அப்படி நடந்து வரான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேங்க நான்லாம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தபோது இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு வந்து இந்த கஷ்டம், இந்த நீடி பீப்புள்ஸ் வந்து என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. உண்மையிலே எனக்கு அதனால தான் கடவுள் உன்னை கொஞ்சம் கீழே போட்டால் தான் உனக்கு எல்லாம் கண்ணுக்கு நல்லா தெரியும்னு சொல்லி இந்த சுச்சுவேஷனில் வச்சுருக்காரான்னு தெரில. கண்டிப்பாக இன்னொருக்கா நல்லா ஒர்க்லாம் போனதுக்கப்புறம் என்னோடய சேலரியிலேருந்து என்னால் எவ்வளோ முடியுமோ தெரியல, கொஞ்சமோ நிறையாவோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நல்லா பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி விஷயத்துலலாம் நிறைய காசை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுவேன். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேவைப்பட்டால் கூட எடுக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. முதல்ல எல்லாத்தையும் யூஸ் பண்ணி முடிப்போம், வாங்கின காசுக்கு எல்லாத்தையும் போட்டு பழசாக்குவோம், அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ்க்கு கூட பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்கலாங்க. ஆனால் எனக்கு மைண்டுக்குள்ளே என்ன வருதுன்னா, ஆல்ரெடி பீரோக்குள்ளே ஒரு பட்டு சேலை 4-5 இருக்குது, கவுன்ஸ் இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு இதையவே நம்ம எப்போ போட்டு முடிக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. இது இல்லாமல் புதுசாக வேறு ஸ்டாக் பண்ணணுமா, எதுக்கு காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கெலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் இப்படி இருக்கணும்னு சொல்ல, நான் ஃபீல் பண்ணுறதை சொல்கிறேன். எதுக்கு எடுக்கணும், ஒரு பர்சன் நம்ம இருக்க போகிறோம், எதுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்கள் யாராவது என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா எப்போவாது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே நான் இந்த மாதிரி யோசிப்பேன்னு நான் நினச்சே பார்த்தது இல்லைங்க. நான் ரொம்ப லாவிஷாக செலவு பண்ணுற ஆள், பணம் எதுக்கு செலவு பண்ணுறதுக்கு தானே அந்த மாதிரி யோசிக்கிற மைண்ட் செட் போய் அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதை அடுத்தவங்களுக்கு எப்படி நம்மக்கிட்ட இருக்கிறதுல வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம், லைஃப்பை வந்து ரொம்ப சிம்பிளாக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. சிம்பிளாக, அதாவது வச்சுக்கிற திங்ஸ்லேருந்து மெயின்டைன் பண்ணுற விஷயங்கள்லேருந்து எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா என் மைண்ட் ஃபுல்லாக இப்போ ஓடிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக என்னோடய லைஃப் ஸ்டைலை அதை நோக்கி தான் நான் அமைச்சிக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செட் செட்டாக எடுத்து ஒரு 5 ட்ரெஸ் எடுப்பேன் பீரோலேருந்து, அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஓகே அதை வேஸ்ட் போட்டிருக்கிறது, அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படி அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ எடுத்துகிட்டே இருக்கேன். ஸ்டாக்கை குறைக்கணும், முதல்ல பீரோக்குள்ளே இருக்கிற ஸ்டாக்கை குறைக்கணும். எனக்கு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 2 பீரோவில் துணி வைக்கிறதுக்கு இடம் கொடுத்தாலும் எனக்கு இடம் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலமை போய் இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரோ ஆக்கியிருக்கேன். அதாவது ஒரு பீரோ துணியை வந்து குறைச்சிருக்கேன், ஒரு பீரோ இருக்குது, கண்டிப்பாக அதையும் படிப்படியாக வந்து குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேங்க. என்னோடய எய்ம் அதில் என்ன, என்னோடய டெஸ்டினி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளியே போடுறதுக்குன்னு ஒரு 5 ட்ரெஸ்ஸு, ஒரு கிராண்டாக ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு 4 ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நைட் ட்ரெஸ், ஏன்னா எனக்கு நைட் ரொம்ப ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு 4 ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னோடய திங்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரோவில் ஒரு கபோர்டில் அடங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மு.
இதை கண்டிப்பாக நான் ஒரு நாள் அச்சீவ் பண்ணிவிட்டு உங்களோட ஷேர் பண்ணுவேன். இப்போ இருக்கிற பீரோவையும் கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவில் உங்களோட காமிக்கிறேன். இந்த கொள்ளு இன்றைக்கி செஞ்சேங்க, மழைக்கு நல்லாயிருக்கும் காரமாக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிளகா 2 மிளகா சேர்த்து வச்சே செஞ்சேன். அது மாதிரி கொள்ளு எனக்கு இந்த மாதிரி கெட்டியாக சாப்பிட்டா பிடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா அரைச்சதில் கொஞ்சம் எடுத்து எனக்கு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த கொள்ளு தண்ணி இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு அந்த மீதி இருக்க போர்ஷனில் கொஞ்சம் குழம்பு மாதிரி ஆக்கி தாளித்து அவள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தனியாக வச்சுட்டேன். உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி கொள்ளு கெட்டியாக தொகையல் மாதிரி பண்ணி பிணைஞ்சு சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் கொள்ளு வந்து வேக வச்சது மிச்சம் ஆயிடுச்சு. சரி அதை தனியாக எடுத்து வச்சா அப்புறமா ஏதாச்சும் சாப்பிடணும் போல் தோணும் போது அதை சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சைடில் எடுத்து வச்சுட்டேன். இந்த க்ளீனிங் மட்டும் பார்த்திங்கன்னா கைக்கு கை பண்ணாதான் ஏதோ க்ளீன் பண்ணுறது வந்து லைட்டான வேலை மாதிரி தெரியுதுங்க. எல்லா குக்கிங்கும் முடிச்சுட்டு கடைசியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா ஏதோ பெரிய க்ளீனிங் வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. எங்கள் அம்மா மட்டும் சொன்னாங்க, ரைஸை ஊற வச்சு வச்சிரு, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வச்சுக்கலாம், அப்போனா சூடாக சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும்ல, மழை வேறு வருது அப்படின்னாங்க. ஸோ நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு கடைஞ்சி வச்சுட்டு கொள்ளு ரசமும் எடுத்து வச்சுட்டேன். கொள்ளு தண்ணியில் தான் ரசம் வச்சேன், தக்காளி போட்டு புளி போட்டு இல்லை. அதே மாதிரி இந்த ரசம் ஏன் நொரக்கட்டணும்னு ஆஃப் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு தெரியலங்க. எங்கள் அம்மா வேறு இந்த வீடியோலாம் பார்க்குறாங்களா, கரெக்டாக நோட் பண்ணி நீ வந்து கடுகு பொரியவே விடலை, நீ தாளிக்கும் போது டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் போட்டுடுற, அதனால தான் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. சரி இன்றைக்கி கரெக்டாக நொரக்கட்டி எடுத்து ஊற்றுறதை எங்கள் அம்மா பார்க்கட்டும்னு நினச்சி பண்ணேன். ஆனால் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். ரொம்ப சாப்பிட முடியாத அளவுக்கு இல்லை, பட் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் எடுக்கிற வீடியோவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விக்னஸ் ஆயிடுது. ஏன்னா எங்கள் அம்மா கிச்சனுக்குள்ளே வரதில்லை, ஆனால் நான் போடுற வீடியோவில் வச்சு நீ அதை பண்ண இதை பண்ணன்னு எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே கடுப்பாகும், அம்மா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இந்த கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு அம்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களாம் சொல்லுவாங்க பரவாயில்லையே நல்லா வேலை செய்றியே அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா எனக்கு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரிங்க நான் பண்ணுற சமையலெல்லாம் நீங்கள் பாராட்டுவீங்கள்ல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா. பிரியாணி பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. எனக்கு பிரியாணி அந்தளவுக்கு பிடிக்காது, ஆனால் உங்கள் பிரியாணி பார்த்தோன்னே சாப்பிட்ணும் போல் இருக்குன்னு நீங்கள்லாம் சொல்லும் போது எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீர் வராத குறைதாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனாலே என்னவோ தெரியல உங்களோட கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கி சமைச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் ரைஸ் வச்சா சரியாக வேகலை அப்படி இப்படின்லாம் எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரிம்மா அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, ரைஸ் மட்டும் வச்சு விட்ருங்கன்னு சொல்லிட்டு நான் கீழே போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் மேலே வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ரைஸ் வச்சு வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்களேன், கொள்ளு எங்கள் வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கு வந்து கெட்டியாக தொகையல் மாதிரி பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும்.
ஒன்றும் இல்லை, நம்ம செய்யும் போது ஒரு உருண்டை மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா கெட்டியாக பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவங்களுக்கு ஊற்றிட்டு தாளித்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்சதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு குக் பண்ணும் போதே அதில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டியதான். ஏன்னா ஃபுட்டு நமக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பிட்றது ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கொடுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால நான் இதை சொன்னேன். இந்த கொள்ளு மேலே வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் கொள்ளும் சூடாக சாதமும் சூடாக இருந்தால் இன்னும் செமையாக இருக்குங்க. பட் இன்றைக்கி அதுக்கு பாசிபிள் இல்லை. ஆனாலும் டேஸ்ட்டுக்கு பஞ்சம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் லாங் வீடியோவில் அக்கா உங்கள் வாய்ஸ் கேட்குறதுக்கே அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குது, உங்கள் வீடியோ போட்டால் பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.